திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. அடியார் பெருமக்களை வணங்கி மகிழ்கின்றேன். நமச்சிவாய வாழ்க. தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே என்பார் ஞானசம்பந்த பிரபு. உற்றவரும் உறுதுணையும் நீயே அப்படிம்பார் அப்பர் சுவாமிகள். அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ என்பது அப்பர் சுவாமிகளுடைய அருள் வாக்கு. அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேன் எனலாமே என்பது சுந்தர பெருமானுடைய சுந்தர தமிழ். உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் என்பது மணிவாசக பெருமானுடைய திருவாசக பெருமை. இவர்களெல்லாம் உற்றாராக உறுதுணையாக நினைப்பது யாரை? அப்பர் சாமி நம்மகிட்ட அழகா கேட்கிறார், உற்றார் ஆருளரோ. சொந்தக்காரங்க யார் யார் வரப்போறாங்க? பட்டினத்தடிகள் அழகா சொல்லுவார். அத்தமும் வீடும் அகத்து மட்டே, வெளி அம்பொழுக மெச்சிய மாதரும் வீதி மட்டே, விம்மி விம்மி இரு தலை கைமேல் வைத்து அழும் மைந்தரும் சுடுகாடு மட்டே, பற்றி தொடர்வது இருவினை புண்ணிய பாவம் என்பார். அப்ப நமக்கு உண்மையான உறவு யார்? உற்றார் ஆருளரோ. உண்மையான உறவு எப்ப நமக்கு துணையா இருக்கணும்னா, நாம எப்ப சிரமப்படுறோமோ அப்ப நமக்கு துணையா இருக்கணும். ஆனா உயிர் கொண்டு போகும்பொழுது உற்றார் யார்? யார் நம்ம கூட வரப்போறா? இவர் இருந்தாருன்னா நிறைய பேருக்கு உதவுவாரு, அதனால இவர் இருக்கட்டும், இவரை விட்டுட்டு என் உயிரை எடுத்துக்கணும் யாராவது சொல்லுவாங்களா? யாரும் சொல்ல போறதில்லை. மனைவியும் சொல்ல மாட்டா, குழந்தைகளும் சொல்ல மாட்டாங்க, தாய் தகப்பனும் சொல்ல மாட்டாங்க. உண்மையான உறவு யார்? குற்றாலத்து அமர்ந்துரையும் கூத்தா, உன்னையெல்லாம் எனக்கு உற்றார் யார்? உற்றார் ஆருளரோ. உயிர் கொண்டு போகும்பொழுது குற்றாலத்து அமர்ந்துரையும் கூத்தன் அல்லால் நமக்கு உற்றார் ஆருளரோ. அருமையான வாக்கு அப்பர் சுவாமிகள். ஆகவே நமக்கு உற்றவரும் உறுதுணையும் அப்பனும் அம்மையும் தாயும் தந்தையுமாக திகழ்கின்ற சங்கரனுடைய பொற்பாத மலர்களை வணங்கி நல்வாழ்வு பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ.